ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலனை பார்க்கலாம். பிறகு இருக்கின்ற இந்த புது வருடத்தில் வந்து கடக ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து உருவாக்க போகும் பலன்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சில பிரச்சனைகளுக்கு வந்து முக்கிய முடிவுகளை எடுத்து தீர்ப்பதற்கான சூழல்கள் வந்து உருவாகும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் எதிலையுமே வெற்றி அடைவீர்கள். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீண் குற்றச்சாட்டுகளும் தோன்றி வந்து மறையும். எதிலையுமே பார்த்தீங்கன்னா விவேகத்துடன் வந்து செயல்படுவது வந்து நன்மை தரும். உடன் இருப்பவர்களின் செயல்கள் சில நேரங்களில் வந்து கோபத்தையும் உருவாக்கலாம். அமைதியை வந்து கையாள்வது வந்து உங்கள் மீதான நம்பிக்கையை வந்து மேம்படுத்தும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் வந்து ஏற்ற இறக்கமும் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து செயல்படுவதால் வந்து கையிருப்புகள் வந்து குறையும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பணிகளில் வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பது தேவையற்ற சிக்கல்களை வந்து குறைக்கும்னே சொல்லலாம். மற்றவர்கள் விஷயங்களில் வந்து தலையிடுவதும் கருத்துக்கள் கூறுவதையும் நீங்கள் தவிச்சு கொள்ளணும். உடன் இருப்பவர்களிடம் வந்து தனிப்பட்ட விஷயங்களையும் குடும்ப விஷயங்களையும் வந்து பகிர்வதை வந்து தவிர்க்கிறது நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார விஷயங்களை வந்து எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் வந்து சாதகமாக வந்து அமையாவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவில்லாமல் வந்து இருக்கும்னே சொல்லலாம். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மறைமுகமாக கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் வர்த்தக செயல்களில் வந்து விவேகத்துடன் செயல்படவும் தொழில் விரிவாக்கங்களில் வந்து சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது பெண்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டு நினைத்ததை வந்து முடிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். எதிலையும் வந்து ஆர்வமின்மையுடன் செயல்படுவீர்கள். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாட்களாக வந்து இழுப்பறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் முடியும். மற்றவர்களினால் வந்து செயல்களில் வந்து தலையிடாமல் இருப்பது வந்து நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்க சில புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து நட்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கலைஞர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க குழப்பமான மனநிலைகள் அவ்வப்போது வந்து ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். பொருள் வரவுகளில் வந்து கால தாமதங்கள் உருவாகலாம். பணிகளை வந்து சில நுட்பங்களை வந்து புரிந்து விரைவாக வந்து செய்து முடிப்பீங்க. கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் சிக்கல்களை வந்து கையாண்டு புதிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற வந்து கூடுதல் நேரங்களை வந்து ஆலோசனைகளையும் பெறணும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளையும் எண்ணங்களையும் வந்து அதிகரிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது.
உயர்கல்வியில் வந்து சிறு சிறு தடுமாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி சக மாணவர்களிடத்துல வந்து விட்டு கொடுத்து செயல்படணும். நன்மைகள் பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தான் கடகராசி அன்பர்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உயர் பதவிகள் குறித்த இலக்குகளும் வந்து எண்ணங்களும் வந்து பிறக்கும். கவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் கடகராசி எதிலையுமே வந்து முயற்சிகளை மேம்படுத்த வேணும். சிந்தனை போக்கில் வந்து சற்று கவனத்துடன் வந்து இருக்கணும். வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்து வர காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி வெற்றிகள் வந்து உண்டாகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.